பட் உண்மையிலே கர்மாங்கிறது எங்க எந்த இடத்துல செயல்படுதுன்னா ஆசல். ஸோ அந்த வாயுக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா தச வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அந்தகரண கூட்டங்களுக்கு மத்தியில தான் இந்த சித்தம்ன்றது ஒண்ணு இருக்கு. சரி, சித்தத்தோட வேலை என்ன?
இந்த சித்தம் தான் நம்முடைய எல்லா நினைவுகளையும் அனுபவங்களையும் சேமிக்கிற ஒரு கருவியா நமக்குள்ள இருக்கு. ஸோ வாங்க நாம இந்த வீடியோக்குள்ள போவோம்.
சத்துவம், ராஜசம், தாமசம் அப்படிங்கிற மூணு வகையான இந்த குணங்களோட அடிப்படையில தான் சித்தம்ன்ற கருவி இயங்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நீங்க இப்ப தெரிஞ்சுக்கணும் வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க. சித்தத்தை புரிஞ்சுக்கிட்டா கர்மாவை புரிஞ்சுக்கிறதுக்கு சமம். ஸோ அப்போ சத்துவம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அமைதி, ஒரு தெளிவு. ராஜசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தன்முனைப்பு, ஒரு படபடப்பு, அப்படி அப்படி தன்முனைப்பு, அப்படி மேலே அந்த புடைப்பு, அந்த படபடப்பு, அதெல்லாம் இது அந்த ஃபியூரியஸ், அந்த ஃபாஸ்ட், இன்டென்ஸு எல்லாம் ராஜசம். தாமசம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு, ஒரு தளர்வு, ஒரு டவுன் சைடு, இதுதான் தாமசம். தாமதம்னாலே என்னது? லேட், அது ஒரு டவுன் தான் அது. ஓகேங்களா? கீழ்மையான குணம் தான். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? சத்துவம், ராஜசம், தாமசம்னா உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பார்க்காதவங்களுக்கு சொல்ல வேண்டியது என் கடமை. ஸோ அதை நான் சொல்லிவிட்டேன். ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்முடைய கர்மாவுமே அப்பப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சில சமயம் karma அமைதியாக இருக்குது, ஒரு சில சமயம் karma வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக செயல்படுது, ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா karma ரொம்ப அப்படியே ஒரு மந்தமாக செயல்படுது. கொஞ்சம் குடுறா சீக்கிரம் நடக்கட்டும், நல்லதே நடக்காத நம்ம karma அப்படின்னா நல்ல மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கர்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. சில ஆப்படிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இதில் கர்மாலாம் ரொம்ப வேகமாக செயல்படுது. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நல்ல ஃபைனாக ஒரு இதுவாக எதுவும் நடக்காமல் ஒரு நடுநிலையாக போயிட்டு இருக்கு. அதெல்லாம் சத்துவத்தில் போயிட்டு இருக்கு. இது மாதிரி தான் நம்மளுடைய karma வந்து போயிட்டு இருக்கு நம்ம வாழ்வுல, செயல்கள்ல. ஸோ அது இதை ரெப்ரசன்ட் பண்ற ஒண்ணுதான். ஓகே சோல்ஸ், இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்தம் வந்து முக்குணத்தோட தத்துவங்களை அடிப்படையா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த முக்குணத்தை அடிப்படையா வச்சுதான் எது செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா நாம மேல சொன்ன அந்த முக்கியமான அந்த மூணு நாடிகள் இந்த மூன்று குணத்தை அடிப்படையா வச்சுதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நான் வந்து இப்ப தெரிவிச்சுக்கிறேன். என்னென்ன நாடிகள் அப்படின்னு பார்த்தா இடகலை, வடகலை கிடையாது, வடகலை இல்ல மாமா, பிங்கலை. ஸோ இடகலை, பிங்கலை, சுழுமுனை அப்படிங்கிற இந்த மூணு கலைகள். கலைகள்னா அந்த பாத் வழி, அந்த நாடி. ஓகேவா? சரி, இப்போ இடகலைன்றது என்ன மாதிரியான தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடகலைங்கிறது கீழ் நோக்கி போற ஒரு சுவாசம், ஒரு பாதை, சுவாசத்தை கீழ் நோக்கி வருகின்ற ஒரு பாதை, ஒரு இது. ஓகேங்களா? அதனால தான் இப்படி டவுனா நான் போட்டிருக்கேன். இது வந்து தாமசத்தை குறிக்குது. தாமச குணம் வந்து எப்பவுமே நம்மள கீழ்முகமா தான் எடுத்துட்டு போவோம், மேல்முகமா எடுத்துட்டு போவோம், மேலே எடுத்துட்டு போவாது தாமச குணம்.
தாமதமாகவும் ரொம்ப மந்தமாகவும் போற நிலை வந்து நம்ம கீழே தான் எடுத்துட்டு போவோம், மேலே எடுத்துட்டு போவாது. அதே மாதிரி பிங்கலைங்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல போற ஒரு சுவாச காற்று, அது வாயு, சரிங்களா? இது வந்து ராஜசத்துக்கு ஒப்பானது. ராஜசம்னாலே என்னது? அப்படியே புடைப்பு பொங்கிட்டு வர்றது. யார் தெரியுமா, என்னை பத்தி தெரியுமா, என்னைய சொல்லிட்டீங்க நீங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாம் ராஜசம். அடுத்து சுழுமுனைன்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலும் கீழும் போயிட்டு வரக்கூடியதுதான் இது. ஆனா ரொம்ப தெளிவானது, ஸ்டெடியானது. மேல சொன்ன இந்த இரு சுவாசங்களும் கொஞ்சம் மாறி மாறி இப்படி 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 கொஞ்சம் இது மாதிரி போகும். ஆனா இது அப்படி இப்படி இப்படிலாம் பதறிலாம் போகாது. ரொம்ப தெளிவா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்ப இதுவா இருக்கும். இந்த சுழுமுனை சுவாசம் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நடுநாடி சுவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுநாடி சுவாசத்தை பத்தி வள்ளல் பெருமான் வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, ஒரு குறிப்புல, ஐ மீன் ஒரு பாடல சொல்லியிருப்பாரு. நாம அடிக்கடி அதை குறிப்பாவே பதிவிடுவோம். நடுநாடி நடுநாடி நடமாடும் பதியே, நடராஜ நடராஜ நிதியே, நடுநாடி யோடு கூடி நடமாடு குருவே, நடராஜ நடராஜ குருவேன்னு சொல்லிட்டு இந்த நடுநாடி சுவாசம்ன்றது இறை சுவாசத்துக்கு சம்பந்தமானது. அதனாலதான் இதை நான் காட்டுறேன். நடராஜர்ன்றதும் ஒரு தத்துவ நிலை தான். அந்த தத்துவ நிலை வந்து எதுக்கு எந்த மாதிரியான தத்துவ நிலைனா ஒரு நடுநிலையான நம்மளை உயர்த்து இதுவா ஸ்டெடியா இருக்கக்கூடிய அந்த தெளிவான ஒரு நிலை, சரிங்களா? அதுதான் இறை சுவாசம் போற அந்த இது. இதுதான் இந்த மூணு முக்கிய நாடிகளை எது சார்ந்து செயல்படுது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டீப்பா இறங்கி போய் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் ஒன்று சொல்றதா இருந்தா சித்தம் வந்து எதை அடிப்படையா வச்சு செயல்படுது? இந்த மூணு குணத்தை அடிப்படையா வச்சு செயல்படுது. இந்த மூணு குணத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த மூணு நாடிகளுமே வந்து இயங்குது. இந்த மூணு நாடிகளை அடிப்படையா வச்சுதான் எது இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சக்கரங்கள், இந்த 7 சக்கரங்களும் இந்த மூணு வழியான கலைகளை வச்சுதான் மெயினா இயங்குது. ஸோ அப்படி பாக்குறப்ப என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 7 சக்கரங்களுக்கும் மூணு மூணு வகையான ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த கலைகளோட, இந்த நாடியோட, இந்த ஒரு ஒரு சக்கரத்துக்கும் மூணு மூணு கனெக்ஷன் இருக்குன்றது உங்களுக்கு இப்ப இந்த கனெக்ஷனை பார்த்தாலே தெரிய வரும். ஸோ இப்போ இந்த ஒரு ஒரு நாடியிலையும் கலைகள் ஓடும்போது, சுவாசம் ஓடும்போது இந்த சக்கரங்களோட தன்மை வந்து மாறுபடும். எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சக்கரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்களை ஒரு வழி இருக்கு, ஒரு பாத்து இருக்கு, பிங்கலைன்னு சொல்லக்கூடிய ஒரு வழித்தடம் இருக்கு, சுழுமனைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடி இருக்கு, அதே மாதிரி இடகலைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடி இருக்கு இந்த சக்கரங்கள் மூணுத்துக்கு. ஸோ இந்த ஒரு ஒரு நாடியிலையும் சுவாசம் போகும்போது, காற்று போகும்போதும் இந்த சக்கரத்தோட செயல்பாடுகள் மாறுபடும், அசைவுகள் மாறுபடும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பிங்கலையில சுவாசம் ஓடுச்சுன்னா இந்த சக்கரத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சக்கரம் ரொம்ப வேகமா போகும். ஏன்னா பிங்கலை சுவாசம்ன்றது ஒரு இன்டென்சிவானது. ஸோ அப்ப இந்த சக்கரம் ரொம்ப வேகமா செயல்படும். இதுவே இந்த சக்கரத்துல தாமச கலைகள்ல அந்த இடகலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடகலையில காற்று போச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மந்தமானதா இருக்கும். அப்போ இந்த சக்கரத்தோட சுழற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கும், புரிகிறதா? இதுவே வந்து நடுநிலையில போச்சுன்னா பேலன்ஸ்டா இருக்கும். இந்த சக்கரத்தோட சுழற்சிங்கிறது ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கும். ஸோ அப்போ இந்த சக்கரத்துக்கு 3 சுவிட்சு தான். இன்னும் எளிமையா சொல்ல போனா 3 சுவிட்சு தான். ஒரு சுவிட்சு போட்டா வேகமா போகும், ஒரு சுவிட்சு போட்டா ரொம்ப மந்தமா போகும், ஒரு சுவிட்சு போட்டா நடுநிலையா போகும். இவ்வளவுதான் சிம்பிளா. இது எல்லாத்துக்குமே மூணுத்துக்குமே 3 வகையான சுவிட்ச் இருக்கு, 3 வகையான கனெக்ஷன் இருக்கு. இது எதை டிபெண்ட் பண்ணுதுன்னா நாடிகளை டிபெண்ட் பண்ணுது. சரி, இப்போ இந்த சக்கரங்களுக்குள்ள இருந்து என்னென்ன வெளிப்படுதுன்றதை பார்ப்போம் வாங்க. என்னடா இது எல்லாம் எமோஜியா எடுத்து வச்சிருக்கே, என்னடா இது டெக்ஸ்டா அப்படின்னு கேட்டா இல்ல, இது வந்து டெக்ஸ்ட் இல்ல, இது எல்லாமே வந்து குணங்கள். ஸோ இந்த ஒரு ஒரு சக்கரங்கள் இருந்தும் ஒரு ஒரு வகையான குணங்கள் என்பது வெளிப்படும். அது வெறுமனே இத்தனை குணங்கள்ன்ட்டு நாம சொல்லிட முடியாது. இத்தனை குணங்களுக்கும் அப்பால நிறைய குணங்கள் இருக்கு. ஆனா குணங்கள் இருக்கு அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். சரி, இந்த குணங்கள்ல இருந்து என்ன உருவாது, என்ன அடுத்து இருக்கு, இந்த குணங்களை எது டிபெண்ட் பண்ணி வந்திருக்கு, உருவாகி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம அடுத்து ஓபன் பண்ணி பார்க்க போறோம். அதுதான் முக்கியமானது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வங்கள். எஸ், என்னங்க தெய்வங்கள் வந்திருக்கு? ஆமா, இந்த இயற்கைக்கு ஒரு ஒரு குணங்கள் இருக்கு. கலைவெளி அப்படின்னு நம்ம மேல பார்த்தோம் பாத்தீங்களா, அகவல்ல கலைவெளி அதனை கலப்பரு சுத்த. ஸோ அப்ப அந்த கலைவெளி, அந்த கலை வெளிகள்ல இருந்து ஒரு ஒரு வகையான சக்திகள் வந்து வெளியில வருது, ஒரு ஒரு வகையான ஆற்றல் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ அந்த கலைகள் வெளியில இருந்து வந்தவங்க தான் இந்த தெய்வங்கள். இவங்க எல்லாருமே, இந்த தெய்வங்கள் எல்லாமே அந்த கலைகளுக்கு உட்பட்டு தான் செயல்படுறாங்க. இந்த இயற்கைக்கே வந்து பாத்தீங்கன்னா கோபம், மகிழ்ச்சி, சோகம் அப்படிங்கிற ஒரு ஒரு வகையான குணங்கள்ன்றது பஞ்சபூதங்கள் இயற்கையிலேயே இருக்கு. ஸோ அந்தந்த குணங்கள் அந்தந்த நிலையில இருந்து வந்த மேனிஃபெஸ்டான வெளிவந்த ஒரு ஒரு ஆற்றல்கள் தான் இவர்கள். இவர்கள் தெய்வங்கள்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே இவங்க தெய்வங்கள் தெய்வங்கள்ன்ட்டு அப்படியே வணங்குதல் மட்டும்தான், வேற எதுவுமே இவங்களை வந்து நம்ம பார்க்கக்கூடாது, யோசிக்க கூடாதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த தத்துவங்களை பத்தின விஷயங்களை உங்களால புரிஞ்சிக்க முடியாது. கொஞ்சம் அந்த விஷயத்த கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு இவர்களுடைய தன்மை என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா இது வரைக்கும் பண்ணலன்னா பரவாயில்ல, ஆனா இனியும் இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வள்ளல் பெருமான் நம்ம என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு மேல் நம்மை அதஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இந்த தெய்வங்களோட தன்மைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்களை வந்து தெய்வங்கள்னு நான் இங்க சொல்லிட முடியாது. ஒரு ஆற்றல்கள், ஒரு தெய்வ ஆற்றல்கள், ஒரு சக்திகள், ஒரு சத்தர்கள். ஸோ இவர்கள் தான் அது சக்திகள், சக்தர்கள், ஆற்றல்கள். இது எல்லாம் எதுல இருந்து வந்ததுன்னா இந்த பிரபஞ்சத்தோட குணவியல் குணத்துல இருந்து வந்தவங்க தான் இவங்க. எப்படி இதை வந்து இதுக்கு இன்னொரு ஒரு இது வேணும், பிரமாணம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களுடைய புராணங்களும் கதைகளுமே அதுக்கு சாட்சி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு வகையான குணங்கள்ன்றது இருக்கு. யார் இந்த தெய்வங்கள் யாருக்குமே வந்து ஒரே வகையான குணங்களும், இந்த தெய்வங்கள் எல்லாருமே எப்பவுமே ஒரே குணங்கள்லே இருந்ததா சரித்திரமே இல்லை, புராணங்களே இல்லை. இந்த குணங்கள், இந்த தெய்வங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. பேக் ஸ்டோரி இருக்கிற தெய்வங்கள் எல்லாருக்குமே குணங்கள்ன்றது ஒண்ணு இருக்கு. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்க எல்லாருமே எப்போதுமே இப்படியே சத்துவ நிலையிலேயே வாங்க வாங்க சத்துவமா இருங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கும் விருப்பு வெறுப்புன்ற அந்த குணங்கள், அது மேலும் கீழுமான பல சில குணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்றேன். அதுக்கான ஒரு சாட்சி என்ன ஏது அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். ஏன்னா நீங்க சொல்லலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுன்றவர் இருக்காரு, இவர் தானே வந்து அல்டிமேட்டா பகவத்கீதையில இவர் தானே பரமாத்மா, எல்லாமே நான் தான் எல்லாமே நான் தான் சொன்னாலும் அது அப்படி கிடையாது.
ஐ மீன் கிருஷ்ண பரமாத்மா.
அப்படி எல்லாமே நான் தான் எல்லாமே நான் தான் சொன்னாலும் இவர் ஏன் வந்து ஒரு தத்துவத்தோட கீழே இவரை வந்து வரிசைப்படுத்தணும்? இவரை நான் வரிசைப்படுத்தல, நான் இங்க வரிசைப்படுத்துவதும் இந்த சக்கரங்களை பத்தி நான் இப்ப அடுத்தடுத்து வரிசைப்படுத்த போறதும் வந்து என்னோட வரிசையில இருந்து நான் உருவாக்கி எதையும் நான் பண்ணல. ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் இந்தந்த வரிசையில இந்தந்த தெய்வங்களை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு இப்ப ஜஸ்ட் எடுத்துட்டு வந்து பகிர்றேன், அவ்வளவுதான் என் வேலை. அட் the same time அதை கொஞ்சம் அந்த தெய்வங்களுக்கு ஒரு கலர் கொடுத்து கொஞ்சம் ஒரு டெக்கரேட்டிவ் பண்ணி எடுத்துட்டு வர வேலையை மட்டும்தான் இந்த அடியேன் மெயினா பாக்குறேன். மற்றபடி நான் எதுவும் உள்ள பூந்து எதுவும் பெருசாலாம் எதுவும் நான் பண்றது இல்லை, சரிங்களா? ஸோ அப்போ இந்த தெய்வங்களுடைய தன்மையை பத்தி நம்ம ஆராய வேண்டியதும் புரிஞ்சிக்க வேண்டியதும் ரொம்ப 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 அவசியம். ஸோ இந்த தெய்வங்கள்ன்றது நான் சொல்றதோட மெயின் ரீசன், இதுல வந்து தெய்வத்துவமானவர்கள் மட்டும் இல்லை,
ஆற்றல் என்ற அடிப்படையில பார்க்கறப்போ சில அசுரத்துவமான தெய்வங்களும் இதுல அடங்குவாங்க.
இவர்களை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எலமெண்டல் ஸ்பிரிட்ஸ். எலமெண்டல் ஸ்பிரிட்ஸ் என்றால் என்ன அப்படின்றத நாம போய் தேடுவோம். Elemental spirits is also a nature spirits, elemental beings. So இவர்கள் எல்லாமே வந்து ஒரு எலமெண்டல் பீயிங்ஸ் தான். அட் the same time இவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஃபார்ம். இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு எனர்ஜியான ஒரு தன்மை கொண்ட ஃபார்ம் தான். Energy from one of four elements என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர், வாட்டர், எர்த்து, ஃபயர் போன்ற இந்த வகையான பஞ்சபூதங்களோட அந்த தன்மைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை ஆட்டு வைக்கிற அந்த ஸ்பிரிட்ஸ்லாம் தான் இவங்க. அதுதான் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஸோ ஸ்பிரிட்ஸ்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவி அப்படின்றது அர்த்தம். ஆவியா அப்படின்னு பயப்பட வேணாம். ஏன் ஆவியிலே ஹோலி ஸ்பிரிட்டும் இருக்கு. ஹோலி ஸ்பிரிட்னா
புனிதமான நல்ல ஆவிகளும் இருக்கு,
அதே சமயம் டார்க் ஸ்பிரிட்டும் இருக்கு.
மோசமான ஆவிகளும் இருக்கு.
ஸோ ஸ்பிரிட்டுன்ற அந்த பொதுவான அந்த வேர்டுக்குள்ள டார்க் ஸ்பிரிட்டும் அடங்கும், ஹோலி ஸ்பிரிட்டும் லைட் ஸ்பிரிட்டும் அடங்கும். ஸோ இங்கே நான் கவர் பண்ணுறது சுரர் அசுரர் என்ற எல்லா ஸ்பிரிட்டையும் சேர்த்து தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், கவர் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்ல முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? இவர்கள்லாம் வந்து எங்கே இருக்காங்க, இவர்கள்லாம் எந்த டைமென்ஷனுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டைமென்ஷனுக்குள்ளே இருக்காங்க. இவர்கள்லாம் ஃபோர்த் ஸ்டேட் ஆஃப் மேட்டராக இருக்காங்க. அந்த ஸ்பிரிட்னாலே என்னது? ஆவி அப்படின்ற அர்த்தம். இந்த ஆவின்றதை பற்றி நாம ஏற்கனவே ஒரு தத்துவ வீடியோவில் விளக்கியிருக்கோம். அதுதான் என்னது, 36 தத்துவத்தோட கடைசி வீடியோவில், அஞ்சாவது வீடியோவில், அஞ்சாவது தத்துவ வீடியோவில் நம்ம வந்து பேசியிருப்போம். என்னன்னா அந்த இட்லி குண்டான் ஆவின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த ஆவினாலே என்னது, அது வந்து fourth state of matter. So அது வந்து எதை சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றை சொல்லியிருப்போம். அந்த காற்றுங்கிறது அந்த சூடான அந்த காற்று இருக்கு பாருங்க, அந்த ப்ரெஷர், அது ஒரு எனர்ஜி, சரிங்களா? அந்த எனர்ஜி ஃபார்ம் தான் இவர்களுமே ஒரு எனர்ஜி ஃபார்ம் தான். ஒரு ஒரு வகையில இயற்கையோட ஒரு ஒரு குணங்கள்ல இருந்து மேனிஃபெஸ்டான ஒரு எனர்ஜி ஃபார்ம் தான், ஆற்றல்கள் தான் இவர்கள். இவர்கள் வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருக்காங்கன்னா ஃபோர்த் ஸ்டேட் ஆஃப் மேட்டர்ல இருக்காங்க. ஃபோர்த் ஸ்டேட் ஆஃப் மேட்டர்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூக்குமமானது. சூக்குமமானது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அந்த பதிவில் விளக்கியிருப்பேன். என்னன்னா எளிதில் கண்ணுக்கு தெரியாத ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் வந்து எதை ஆளுமை பண்ணக்கூடியவங்க, எதை அடிப்படையை வச்சு இயங்குறாங்கன்னா இந்த ஐம்பூதங்கள். இந்த ஐம்பூதங்கள்ன்றதை தான் அந்த எலமெண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்பூதங்களை வந்து ஆளுமை செய்யக்கூடிய, அந்த ஐம்பூதங்களை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த தெய்வங்கள், இந்த ஆற்றல்கள். இவர்கள் எல்லாருமே ஐம்பூதங்களை அசைவிக்கக்கூடிய ஆற்றலும் இவர்களுக்கு இருக்கிறது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது.
அதனால தான் சில சமயம் மனிதர்கள் தன்னை மதிக்காதப்போ சில தெய்வங்கள் கோவப்பட்டு மழையை நிறுத்தி தன்னை வணங்க வைக்கவும் முடியுது.
என்னடி இது?
சரிங்களா? சரி, இப்போ இங்க நீங்க வந்து ஒண்ணு கேட்கலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாங்கய்யா, இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு தத்துவங்கள் தத்துவங்கள்னு சொல்றாங்க, இவர்களுடைய புராணங்கள் எல்லாமே கற்பனை எதுன்னு சொல்றாங்க. இதை நான் எப்படி பாக்குறது? தத்துவங்கள்னாலே இவர்கள் கற்பனை தானேன்னா அது அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தத்துவங்கள் தத்துவங்கள் என்றால் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், தத்துவம் என்பது ஒரு நிலை, அது ஒரு ஸ்டேட். அதை நல்லா கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தத்துவம் என்பது ஒரு நிலை, ஒரு ஸ்டேட். அட் the same time தத்துவம்னாலே எல்லைக்கு உட்பட்டது தான், எல்லைக்கு அப்பாற்பட்டது கிடையாது. தத்துவங்கள் இன்னொன்னு, தத்துவங்கள் என்பது ஒரு மாயையோட சார்புடையது தான், மாயை சார்பு அற்றது அல்ல தத்துவம். ஸோ அப்போ இவர்களுக்கு குணங்களும் இருக்கு, அதே சமயம் இவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மாயையினுடைய சார்பை உடையவர்கள் தான் அப்படிங்கிறதையும் நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ மாயை சார்பு உடையவர்கள், இவர்களுக்குமே சில வகையான ஆற்றல்கள் இருக்கு. அப்படி இவர்களுக்குமே ஒரு மாசு இருக்குதான். ஆனா அந்த மாசு சித்தி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான், அதுல எந்த வித மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இங்க நீங்க ஒரு முக்கியமா நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இவர்கள் மேல எழுதியிருக்கிற இந்த புராணங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எஸ், அதுல வந்து நிறைய கலப்படமும் இவங்களை ரொம்ப ஓவர் சீன் பண்ணியும் எழுதியிருக்காங்க. அதுல எந்த வித மாற்றமே இல்லை, கதைகளை அமைச்சிருக்காங்க. அவைகளை தான் வள்ளல் பெருமான் பொய் இதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, இவங்கெல்லாம் அல்டிமேட்டானவங்க கிடையாது, இவங்களுக்கும் அல்டிமேட்டான ஒருத்தர் இருக்காரு, அவரை பாருங்கன்றதுக்காக தான் அவைகள் எல்லாமே பொய் பொய்ன்ட்டு நமக்கு அவ்வளோ இது சொல்றதோட மெயின் ரீசன் அதுதான். ஓகேவா? அட் the same time அதே புராணங்கள்ல இவர்களை பத்தின சில குறிப்புகள் இருக்கு, முக்கிய குறிப்பு, இவர்களோட குறிப்பு. அது நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர்கள் நமக்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ ஒரு தடுக்கின்ற ஆற்றல்களாக இந்த பிரபஞ்சத்துல இந்த உலகத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால நம்மளை தடுக்கிறவங்க யாரு, நம்மளோட எதிரி யாருன்றதை நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் நாம வந்து இந்த பிறவியில கடை தேடுறதுக்கான வழியே நமக்கு வந்து பிடிபடும். நம்ம எதிரியே யாருன்னு நமக்கு தெரியாதப்போ நம்ம எங்க அடி வாங்குறோம், எதுல அடி வாங்குறோன்னே தெரியாம கேம் ஓவர், முடிஞ்சிருச்சு, வாங்க கிளம்புங்கன்னிடுவாங்க. அதனால இவர்களை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாகா கல்வியிலேயே நான் உங்களுக்கு மெயினா அதை சொல்லியிருப்பேன். இந்த புராணங்கள்ல இருக்கிற அந்த மெயினான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இவர்களே பெரிய மகத்துவமா பார்த்து போற்றுதெல்லாம் கூடாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அதுதான் சாகா கல்வியோட தரமும் தகுதிக்கான முக்கிய நிலைன்னு சொல்லிட்டு. சரி, அப்போ நான் இதை ஏன் உங்ககிட்ட மெயினாக சொல்றேன்னா, தத்துவங்கள்ன்றது கற்பனை கிடையாது, தத்துவம்ன்றது ஒரு வரையறுக்கப்பட்டது அப்படின்றதான் அர்த்தம். இவர்களுடைய இருத்தல்ன்றது இங்க இருக்கு, அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. எல்லா தெய்வங்களும் எல்லா இதுவுமே இருக்கு. இதுக்கு இன்னொருவே ஒரு சாட்சி வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வாங்க நான் காட்டுறேன். இவர்கள் எல்லாருக்குமே வந்து நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி, தீயிடை சக்திகள் செரித்தரு சத்தர்கள் ஆய்ப்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி, காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தனன்னு சொல்லிட்டு இத்தனை வகையான சக்திகளையும் சத்தர்களையும் இறைவன் வந்து பஞ்சபூதங்கள்ல செயல்படும்படி வகுத்திருக்காரு. ஸோ அப்ப அவர்களுடைய இருத்தல்ன்றது இங்க இருக்கு. அதே மாதிரி காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி, மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடின்னு சொல்லிட்டு ஐந்தொழில் செய்கின்ற ஐவராதிகள்னு சொல்லிட்டு இத்தனை சக்தி சத்தர்களையும் தெய்வங்களையும் ஆற்றல்களையும் இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் படைச்சி இயற்கை பூதங்களுக்குள்ள அவைகள் செயல்படும்படி வகுத்து வச்சிருக்காரு. அதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அப்போ இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஆவிகளாக எல்லா இடத்துலயுமே பஞ்சபூதங்களாக இவங்க எல்லா இடத்துலயுமே பரவி இருக்காங்க. அதுதான் விஷயம். இந்த சக்தி சத்தர்கள் எல்லாருமே வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே பஞ்சபூதங்களா எல்லாத்துக்குள்ளயுமே அவர்கள் பரவி இருக்காங்க. அதனால இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால இவர்களுடைய இருத்தல்ல எந்த வித சந்தேகமும் இல்லை. இதை தாண்டி இவர்கள் மேல போடப்பட்ட அந்த ஓவர் சீன்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிட்டு பார்த்தா இவர்களுடைய தன்மை யாரு என்னன்றது நமக்கு தெரிய வந்துடும். சரி, அப்போ இவர்களுடைய நிலை என்னன்றது இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இவர்கள் தெய்வங்கள் தான், அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. ஆனா என்ன தெய்வங்கள்? தத்துவ தெய்வங்கள் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். தத்துவம்னாலே என்னது? மாயையினுடைய சார்புடையது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே கற்பனை கற்பனை கிடையாது கிடையாதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒன்றும் புரியாது. உங்களை எவன் அடிக்கிறான்னே தெரியாது. அடி மட்டும் வாங்கிட்டு வாழ்க்கையில இந்த வாழ்க்கை நான் வந்து இப்போ ஆன்மீகத்துல பெரிய ஆளு இதுதான் சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு முடிஞ்சிடற கதை தான் போகும். அதனால ரொம்ப தெளிவா இருக்கணும், நம்ம ரொம்ப கான்சியஸா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த பாதை இந்த இதுல அவ்வளோ ஒரு தெளிவு நமக்கு தேவை. ஆமா, ஏன்னா நம்மளை தடுக்கின்ற மாயா சக்திகள் எப்படி வேணா வரலாம், எதை வேணா பண்ணலாம், எல்லாத்தையுமே நாம வந்து அழகா டேக்கிள் பண்ணிட்டு போகணும். அது கண்டிப்பா நமக்கு திருவருள் கூட்டி வைக்க இருக்குது, பார்த்துக்குது, எல்லாம் போகுது. ஆனா எங்க நமக்கு மாயை வருது, எப்படி செயல்படுதுன்ற அந்த அறிவு நமக்கு தெரியணும்ல. அதுக்கு நமக்கு தத்துவ ஞானமும் தத்துவ அறிவும் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தத்துவ ஞானமும் தத்துவ அறிவும் இல்லாதவர்களுடைய விளக்கத்தை நீங்க கேட்டீங்கன்னா இப்படிதான் ஒண்ணுக்கு மாறா இவரே இப்படிதான் சொன்னாரு, அவரே இப்படிதான் சொன்னாருன்னு போட்டு உங்களை குழப்பி விட்டுடுவாங்க. அதனால யாரு எதை கேட்டாலும் ரொம்ப தெளிவா இதுவானதா பார்த்து கேளுங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம டேட்டா தான் நம்ம karma, தெரியுதுல? தப்பான டேட்டா உள்ள போட்டா karma வந்து முடிஞ்சிடும், உங்களால மேலே எழ முடியாது. ஸோ பி கேர்ஃபுல் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அப்போ இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரைமுறைக்கு உட்பட்டது தான், ஒரு தத்துவ சார்பு உடையது தான். அதே சமயம் இவர்களுக்கு குணங்கள்ன்றது இருக்கு. அதே சமயம் இவர்கள்லாம் அடிக்கடி மாறக்கூடியவர்கள் தான். சந்தோஷம், துக்கம், வெறுப்பு இதுன்ட்டு நான் இன்னொன்னு உங்ககிட்ட சொல்லணும். அப்போ இந்த குணங்கள் இல்லாம, இந்த சந்தோஷம் துக்கம்னு இல்லாம, இந்த தத்துவங்களோட சார்பே இல்லாம, மாயையோட கலப்பே இல்லாம, இது எல்லாத்தையும் கடந்த ஒருத்தர் இருக்காரா? தத்துவ அதீதமாக ஒருத்தர் இருக்காரான்னா இருக்கார். அவர் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். அவர் தான் யாரு? எல்லாம் வல்ல தனி பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர் என்றும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த மாதிரி இவர்களுக்கு அப்பால உண்மையா இயங்கக்கூடிய அல்மைட்டி பெரிய தெய்வம். ஓகேங்களா? அப்ப இவர்கள்லாம் பெரிய தெய்வங்கள்னு சொல்றாங்களேன்னா இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கரங்களுக்குள்ளேயும் ஒரு சில கட்டங்களுக்குள்ளேயும் அடங்கக்கூடியவங்க தான். அதுக்கு ஒரு சாட்சி உங்களுக்கு வேணும்னா நீங்க எவ்வளவு பெரிய கடவுள் இவர் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அந்த கடவுளோட கோயிலோட மையத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கும், அந்த கர்ப்ப கிரகம் இருக்கும். அந்த கர்ப்ப கிரகத்தோட மையத்துல ஒரு மெயினான ஒரு சாமி இருக்கும். அதுதான் அந்த கோயிலோட மெயின் சாமி. அந்த சாமியோட சிலை கீழே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன இருக்கும்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சாமியோட சிலை கீழே இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஷேப்ஸ் கொண்ட வடிவம் கொண்ட ஒரு தகடு இருக்கும். ஸோ அந்த தகடை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யந்திர இதுன்னு சொல்லுவாங்க. யந்திர தகடுன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இந்த தகடுகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்ல இருக்கிற நீங்க பெரிய பெரிய கோயிலுன்னு சொல்லக்கூடிய எல்லா கோயிலுமே நீங்க பார்த்தீங்கன்னா தெரிய வரும். திருப்பதி பெருமாளா இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இல்ல பழனி முருகனா இருந்தாலும் சரி, எந்த கோயில் எங்க நீங்க பெரிய கோயில் எந்த தெய்வங்களோட கோயிலை சொன்னாலும் மூல கிரகத்துல இருக்கிற சிலைக்கு கீழே ஒரு தகடு இந்த மாதிரியான ஒரு ஷேப்ல வச்சிருப்பாங்க. இப்படி வச்சாதான் என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஆற்றலுன்றது நிற்கும், நிலை பெறும். இல்லைன்னா அந்த இடத்துல அந்த வைப்ரேஷனும் அந்த ஆற்றலும் நிக்காது. அப்போ இந்தந்த தெய்வங்கள்லாம் வந்து அந்த இடத்துல நிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வகையான ஒரு ஷேப்பையும் ஒரு இதையும் வைக்கும் போதுதான் அவர்களாலே அந்த இடத்துல நிக்க முடியும், இருக்க முடியும். இல்லைன்னா அவர்களுடைய ஆற்றல் பரவிடும், வெளியில பஞ்சபூதங்களா எல்லாம் போயிடும், கலந்துடும். ஸோ அப்படி கலக்காம அது ஒரு இடத்துல இருந்து அது கொடுக்கும்படியாக இருக்கணும், இல்ல வரவங்க கிட்ட இருந்து அது எடுத்துக்கும்படியாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரியான ஷேப்ஸ் தான் முக்கியம். ஜியாமெட்ரிக் சாக்ரெட் ஷேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதோட ரீசன் எந்திரங்கள் தந்திரங்களை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போறதில்லை. பட் இந்த யந்திரா தந்திராஸ்லாம் எதை அடிப்படையா செயல்படுதுன்னா இதை அடிப்படையா வச்சுதான் செயல்படுதுன்றதுக்காக சொல்ல வரேன். அதை ப்ரமோட் பண்றது என் நோக்கம் கிடையாது. பட் இதை பத்தின ஒரு நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும், அதுக்காக தான் நான் இதை வந்து மெயினா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோல்ஸ் இவர்கள் நிக்கிறதுக்கே ஒரு ஷேப்ஸ் தேவை. அந்த ஷேப் தான் வந்து இவர்களை அந்த இடத்துல ஒரு கட்டம் கட்டி நிக்க வைக்குது. அப்போ ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு தெய்வம் கட்டம் கட்டி நிக்க வச்சாலே அது எப்படி அல்மைட் எல்லாம் வல்ல தெய்வத்தோட தன்மைக்கு போக முடியும்? ஸோ எப்படின்னு சொல்ல முடியும்னா முடியாது. ஸோ அந்த கட்டத்தை நம்ம மாத்திட்டோம்னா வேற ஒரு இதை நம்ம எதை வேணா பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு இந்த பிரபஞ்சத்தோட கோடு, இது எல்லாமே இந்த ஷேப்ஸ், இது எல்லாமே இந்த கோடை நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமா அந்த ஃபோர்த் டைமென்ஷனோட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த அதோட ஒரு ஸ்பிரிட்டை நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். அதனால தான் இந்த எந்திரங்கள் தந்திரங்கள்லாம் போட்டு எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதை குறித்தெல்லாம் பயப்படவே தேவையில்லை, ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. ஆனா இந்த மாதிரியான விஷயத்துல பயன்படுத்தி தான் அவர்கள் இதை செயல்படுத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆனா இது வந்து நிலையானதானா நிலையானது கிடையாது. அட் the same time நாம இறை நோக்கின ஒரு பாதையில முழுமையா இருக்கிறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளை வந்து எந்த வகையிலையும் பாதிக்காது, தொடாது. அதுதான் நம்ம இங்கே மெயினாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? மற்றவங்களோட இந்த இது வச்சுட்டாங்க பாஸ், எனக்கு அது வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, அதை வச்சுட்டாங்கலாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பாதிக்காது. பட் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் ஒன்று ஒன்றுத்தை இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு ஆற்றல்களை அவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன், சரிங்களா? இதே போல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நமக்குள்ளேயுமே ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல்களெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா வெளியில இருந்து வேற எந்த ஆற்றலுமே வந்து நம்மளை தடுக்காது, நம்மளை அடிக்காது. ஏன்னா நாமளே ஒரு பெரிய ஆற்றலா இருப்போம். அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த தத்துவ விளக்கங்கள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா விளக்கிட்டு இருக்கேனே தவிர இதெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்தி நான் மூட நம்பிக்கைக்குள்ள செலுத்தணுன்றது என் நோக்கம் கிடையாதுன்றதை நான் இப்போ மெயினாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ வாங்க, ரொம்ப நேரமாக இதில் இருந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்த இதுக்கு போவோம். ஸோ இப்போ பஞ்சபூதங்களோட எலமெண்ட்ஸ் தான் இவர்கள் மெயினாக ஆட்டு வைக்கிற கருவிகளாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த பஞ்சபூதங்கள்லாம் யாரோட செயல்பாடு கீழே இயங்குகிறது என்றால் இந்த